ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்நாளிலும் செப்டம்பர் மாதத்திற்கான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள கடவுள் அருளுகிற இந்த வாய்ப்புக்காக நன்றி சொல்கிறேன். இந்த செய்திக்கான தலைப்பு, தடைகளை உடைத்து நீக்கி போடுகிற கர்த்தர். The Lord who breaks open obstacles or barriers. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. ஆமென். மீகா ரெண்டு பதிமூணு. தடைகளை நீக்கி போடுகிறவர், அவர்கள் தடைகளை நீக்கி கர்த்தர் அவர்கள் முன்னிலையில் நடந்து போவார். MICAH two thirteen in N I V. The one who breaks open will break through, the Lord at their head. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கடந்த மாதம் முழுவதும் நம்மை கண்மணி போல பாதுகாத்து நம் தேவைகளெல்லாம் சந்திக்க கிருபை செய்த நமக்கு வே செய்து நமக்கு வேண்டிய சுகபல ஜீவன் அருளிய தேவாதி தேவனுக்கு நன்றி. நம்மை பெயர் சொல்லி அழைத்த கர்த்தருக்கு செவி கொடுத்து அதன் மூலம் நாம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரம். இம்மாதத்திலும் தடைகளை உடைத்து நீக்கி போடுகிற கர்த்தர், The Lord who breaks open obstacles or barriers என்ற செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது ஆசீர்வாதமாக இருப்பதாக. இன்றைக்கு நம்முடைய அன்றாட வாழ்க்கை பயணத்தில் பலவிதமான தடைகளை நாம் சந்திக்கிறோம். நம் குடும்ப வாழ்வில் பிள்ளைகளின் கல்வி, எதிர்காலம், வேலை வாய்ப்பு, திருமண காரியங்கள், திருமணமான பிள்ளைகளுக்கு குழந்தையின்மை, வேலை செய்கிற இடங்களில் பதவி உயர்வு, கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வில் தடை, வீடு கட்டுவதில் ஏற்படும் தடை, பொருளாதார ரீதியில் ஏற்படும் தடை என்று அநேக தடைகளை சந்திக்கலாம். இப்படிப்பட்ட தடைகள் நம்மை ஏமாற்றமடைய செய்து சோர்வுற செய்கிறது. இந்த தடைகள் எப்பொழுது நீங்கும் என்ற அங்கலாய்ப்போடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, மனம் தளர்வடைய வேண்டாம். இந்நாளிலும் நம்மை உற்சாகப்படுத்துகிற செய்தி, நம் தடைகளை உடைத்து நீக்கிப்படுகிற கர்த்தர் ஒருவர் உண்டு என்பது எவ்வளவு நம்மை உற்சாகப்படுத்துகிறது அல்லவா? இந்நாளிலும் அதன் தொடர்பான சில அம்சங்களை வேதத்தின் அடிப்படையில் இருந்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக, எப்படிப்பட்ட தடைகளை கர்த்தர் நீக்கி போடுகிறார்? முதலாவதாக, இஸ்ரவேலரின் கானான பிரயாணத்தின் தடைகள். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அற்புதமாக தம் ஜனத்தை கர்த்தர் விடுவித்தார். பிறகு அவர்கள் கானானை நோக்கி பிரயாணம் செய்கையில் ஏற்பட்ட பலவிதமான தடைகளையும் கர்த்தர் நீக்கி போட்டார். செங்கடல். யாத்ராகமம் பதினான்காம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் மக்களுக்கு ஏற்பட்ட முதல் தடை செங்கல் செங்கடல். அதை பற்றி அங்கே அந்த அதிகாரத்தில் தெளிவாக படிக்கிறோம். பதினான்கு ரெண்டில் சமுத்திரக்கரையில் பாளையம் இறங்குவீர்களாக என்று கர்த்தர் மோசேயிடம் கூறுகிறார். அச்சூழ்நிலையில் கர்த்தர் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தியதால் அவர்கள் இஸ்ரவேலரை தொடர்ந்து வந்தபோது இஸ்ரவேலர் மிகவும் பயந்தார்கள். மோசேயிடம் முறுமுறுத்தார்கள்.
ஆனால் மோசே அவர்களை நோக்கி, கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்றான். யாத்திராகமம் பதினான்கு பதிமூன்று பதினான்கு. நடந்தது என்ன? எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலரின் சேனையும் ஒன்றோடொன்று சேராதபடி அவர்கள் சேனைக்கு முன்பாக நடந்த தேவதூதனும் மற்றும் முன் இருந்த மேகஸ்தம்பமும் விலகி அவர்கள் பின்னே சென்றது. பதினான்கு பத்தொன்பது இருபது வசனங்கள். பிறகு மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டிய போது கர்த்தர் கீழ்காற்றினால் சமுத்திரத்தை ஒதுங்கும்படி செய்து வறண்டு போகும்படியும் ஜலம் பிளந்து பிரிந்து போகும்படியும் செய்தார். பதினான்கு இருபத்தி ஒன்று. தடை நீங்கியவுடன் இஸ்ரவேலர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையில் கடந் நடந்து போனார்கள். வலது இடது புறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. பதினான்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது. மோசே மீண்டும் தன் கோலை சமுத்திரத்தில் நீட்டிய போது சமுத்திரம் பலமாய் திரும்பியதால் எகிப்தியர் அனைவரும் மாண்டு போயினர். பதினான்கு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு. இவ்விதமாய் தடையை நீக்கி அவர்களை ரட்சித்தார். செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவையின் நிழலுண்டு, பாடிடுவோ துதித்திடுவோ பாதைகள் கிடைத்துவிடும். அடுத்த தடையாக யோர்தான். இஸ்ரவேலின் பயணத்தில் அடுத்த தடையாக யோர்தான் காணப்பட்டது. இச்சம்பவத்தை யோசுவா மூன்றாம் அதிகாரத்தில் நாம் விரிவாக படிக்கிறோம். யோர்தானை கடந்து போகும் முன்னே அங்கு ரா தங்கினார்கள். மூன்று ஒன்று ஒன்று. யோசுவா ஜனங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளும்படி சொன்னான். அப்பொழுது கர்த்தர் அவர்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார் என்றான். மூன்று ஐந்து. இந்த யோர்தான் நதி அறுப்பு காலத்தில் கரை புரண்டு ஓடும். மூன்று பதினைந்து. ஆனால் உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசார்களின் கால்கள் தண்ணீரில் பட்ட மாத்திரத்தில் ஓடி வருகிற தண்ணீர் ஒரு குவியலாக குவிந்து உப்புக்கடல் என்னும் சமனான வெளியின் கடலுக்கு ஓடி வருகிற தண்ணீர் பிரிந்து ஓடிற்று. அப்பொழுது ஜனங்கள் எரிகோவுக்கு எதிராக நடந்து கடந்து போனார்கள். இஸ்ரவேலர் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள். மூன்று பதினாறு பதினேழு. யோர்தானின் வெள்ளம் வந்தாலும் எரிகோ கோட்டை எதிர் நின்றாலும் பயமுமில்லை கலக்கமில்லை, பயமுமில்லை கலக்கமில்லை, மீட்பர் நம்முடனே. ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, மூன்றாவதாக எரிகோ. அவர்களின் அடுத்த தடை எரிகோவை கடந்து செல்வது. யோசுவா ஆறு ஒன்னில் எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது என்று படிக்கிறோம். வசனம் ரெண்டில் கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்புக் கொடுத்தேன் என்று கூறினார். எரிகோவின் தடை எவ்வாறு நீக்கப்பட்டது என்று அந்த அதிகாரத்தில் நாம் படிக்கிறோம். வசனங்கள் பதினொன்று முதல் பதினாறு வரை. கர்த்தர் அவர்களுக்கு சொன்னபடியே செய்தபோது எரிகோவின் எரிகோவை அவர்கள் மேற்கொண்டார்கள், பட்டணத்தை பிடித்தார்கள். வசனம் இருபது. அடைக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டது. எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். நான்காவது ராஜாக்கள். ராஜாக்களால் ஏற்பட்டிருந்த தடைகளையும் நீக்க கர்த்தர் உதவி செய்தார். பனிரெண்டாம் அதிகாரம் யோசுவா பனிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் அர்னோன் ஆறு துவக்கி எர்மோன் மலை மட்டும் உள்ள ராஜாக்களை இஸ்ரவேல் புத்திரர் முறியடித்து அவருடைய தேசங்களை சுதந்தரித்து கொண்டார்கள். அவர்கள் முடிய அடி முறிய அடித்த ராஜாக்களின் பட்டியலை அந்த அதிகாரத்தின் வசனம் ஒன்பது முதல் இருபத்தி நான்கு வரை நாம் படிக்கிறோம். இருபத்தி நான்காவது வசனத்தில் மொத்தம் முறியடிக்கப்பட்ட ராஜாக்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்று. இரண்டாவதாக பொறாமையினால் ஒரு சிலருக்கு ஏற்பட்ட பாதிப்பின் தடை. யோசேப்பு ஆதியாகமம் முப்பத்தி ஏழு பதினொன்னில் அவர் சகோதரர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். அதற்கான காரணத்தை வசனம் ரெண்டு முதல் எட்டு வரை படிக்கிறோம். இதனால் அவனை கொலை செய்யும்படி சதி ஆலோசனை செய்தனர். வசனம் பதினெட்டு. தண்ணீர் இல்லாத குழியில் போட்டார்கள். வசனம் இருபத்தி நான்கு. இஸ்மவேலருக்கு விற்று போட்டார்கள். வசனம் இருபத்தி எட்டு. தங்கள் தகப்பனிடம் சென்று துஷ்ட மிருகம் அவனை பீறி போட்டதென்று பொய் சொன்னார்கள். வசனம் இரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு. போத்திபாரின் மனைவி பொய்யாய் குற்றம் சாட்டி அவனை சிறைசாலையில் போடும்படி செய்தாள். முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்கள். ஆனால் கர்த்தர் யோசேப்போடு இருந்தபடியால் யோசேப்பும் அவருக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடி தன்னை காத்து கொண்டதால் கர்த்தர் அவனுக்கு நேரிட்ட எல்லா தடைகளையும் உடைத்து அவனை மிகவும் உயர்ந்த நிலைக்கு எகிப்தில் உயர்த்தினார். எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினார். நாற்பத்தி ஓராம் அதிகாரம் நாற்பது முதல் நாற்பத்தி மூன்று வசனங்கள். இரண்டாவது தானியேல். தரியு ராஜா தேசாதிபதிகளுக்கு மேலாக மூன்று பிரதானிகளில் ஒருவனாக தானியேலை ஏற்படுத்தினார். தானியேல் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அவன் எல்லாருக்கும் மேற்பட்டவனாய் இருந்தபடியால் ராஜா அவனை ராஜ்யம் முழுவதற்கும் அதிகாரியாக ஏற்படுத்த நினைத்தான். வசனம் மூன்று. அதனால் பொறாமையினால் நிறைந்த மற்றவர்கள் அவன் மீது எந்த விஷயத்திலும் குற்றம் கண்டுபிடிக்க முடியாதபடியால் வே தேவனை பற்றிய வேத விஷயத்தில் குற்றம் கண்டுபிடிக்க ஒரு சூழ்ச்சியை செய்து ராஜாவை அதற்கு சம்மதிக்கும்படி செய்தனர். ராஜாவின் கட்டளையை தானியேல் மீறினான் என்று அவனை சிங்கக்கெபியில் போடும்படி செய்தனர். ஆனாலும் சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தாதபடி கெபி தேவன் அவனை பாதுகாத்து தடைகளை நீக்கி போட்டார். தானியேலின் தேவனை குறித்து சாட்சியாக ராஜா சொன்னதை வசனங்கள் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் நாம் படிக்கிறோம். மூன்றாவது யோபு. யோபு ஒன்று ஒன்றில் யோபு உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்தவன், பொல்லாப்புக்கு விலகுவனாய் இருந்தபடியால் கர்த்தர் அனுமதி பெற்று சாத்தான் அவன் வாழ்வில் பல தடைகளை, இழப்புகளை சந்திக்கும்படி செய்தான். ஆனாலும் கர்த்தர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாததால் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் யோபின் தடைகள் நீக்கப்பட்டு இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான் என்று நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் நாம் படிக்கிறோம். மூன்றாவதாக கர்த்தர் அருளுகிற ஆசீர்வாதத்திற்கு ஏற்படுகிற தடை. பர்த்திமேயு. மூன்று நற்செய்தி நூல்களிலும் இந்த சம்பவத்தை நாம் படிக்கிறோம். இந்த பகுதிகளில் பர்த்திமேயு குருடனை பற்றி நாம் படிக்கிறோம். அவன் பார்வையை பெற்றுக்கொள்ள ஏற்பட்டிருந்த தடைகளையும் நாம் படிக்கிறோம். இயேசுவும் சீஷர்களும் திரளான ஜனங்களும் எரிகோவை விட்டு புறப்படுகிற போது வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு குருடன், மத்தேயு சுவிசேஷத்தில் இரண்டு குருடர்கள், மார்க்வில் பர்த்திமேயு என்று அவன் குறிப்பிடப்பட்டுள்ளது. இயேசு வருகிறார் என்று அறிந்து, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான். இயேசுவோடு நடப்பவர்கள் அவனை பேசாமல் இருக்கும்படி அதட்டினார்கள். ஆனால் அவன் முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். இயேசு செய்த காரியம் என்ன? அவன் விருப்பப்படியையும் விசுவாசத்தின்படியையும் அவன் பார்வையடையும்படி செய்தார். ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொள்ள தடை ஏற்பட்ட போதும் இயேசு தடைகளை உடைத்து நீக்கி அவனுக்கு பார்வையை பெற்றுக்கொள்ளும்படி ஆசீர்வாதத்தை அருளினார். இரண்டாவது சிறு பிள்ளைகள். மூன்று நற்செய்தி நூல்களிலும் இதை குறித்து நாம் படிக்கிறோம். இந்த பகுதிகளை நாம் படிக்கும்போது சிறு பிள்ளைகளின் மேல் இயேசு கைகளை வைத்து ஜெபம் பண்ணும்படி அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். ஆனால் அவருடைய சீஷர்கள் கொண்டு வந்தவர்களை அதட்டினார்கள். ஆண்டவர் அப்பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்கு தடை செய்தனர். இயேசுவானவர் அதை கண்டு விஸ்னமடைந்து, சிறு பிள்ளைகள் அவரிடத்திற்கு வருவதற்கு தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவருடையது என்று சொல்லி அவர்கள் மேல் கைகளை வைத்து ஆசீர்வதித்தார். நான்காவதாக ஊழிய பாதையில் ஏற்படுகிற தடைகள், மனிதர்களால் அல்லது தனி நபர்களால். அப்போஸ்தலர் பவுலின் மிஷனரி பிரயாணங்களில் அநேக இடங்களில் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கும் பொழுது சிலர் சிலர் அதை விசுவாசித்து ஏற்றுக்கொள்வார்கள். அதே சமயம் அநேகர் யூதர்கள் ஜனக்கூட்டங்களை கண்டு பொறாமையினால் நிறைந்து ஊழியத்திற்கு தடை செய்தனர். அப்போஸ்தலர் பதிமூன்று நாற்பத்தைந்து ஐம்பது பதினான்காம் அதிகாரம் ரெண்டு பத்தொன்பது வசனங்களை நாம் பார்க்கிறோம். மூன்று யோவான் ஒன்பது பத்து வசனங்களில் தியோத்ரேப்பு என்பவனை குறித்து பார்க்கும் பொழுது அவனும் அவ்வாறு ஊழியத்திற்கு தடை செய்தான் என்று நாம் படிக்கிறோம். ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டு பதினைந்து பதினாறு வசனங்களில் யூதர்கள் புறஜாதியார் ரட்சிக்கப்படுவதற்கு நாங்கள் அவர்களோடு பேசாதபடிக்கு தடை பண்ணுகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இரண்டாவது சாத்தானால் ஏற்படும் தடை. ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டு பதினெட்டு, ஆகையால் உங்களிடத்திற்கு வர இரண்டொரு தரம் மன மனதாய் இருந்தோம், பவுலாகிய நானே வர மனதாய் இருந்தேன், சாத்தானோ எங்களை தடை பண்ணினார்.
இரண்டாவது அம்சமாக, எவ்வாறு கர்த்தரால் தடைகளை உடைத்து அதை நீக்கி போட முடிகிறது? முதலாவதாக அவருக்கு கொடுக்கப்படும் பெயர். மீகா ரெண்டு பதிமூனில் தடைகளை நீக்கி போடுகிற என்ற பெயர் அவருக்கு கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் படிக்கிறோம். எனவே அவர் தடைகளை நீக்கி போடுகிறார். இரண்டாவதாக அவர் நம் முன்னிலையில் நடந்து போகிறார், கடந்து செல்கிறார். மீகா ரெண்டு பதிமூணு, கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். நம் கர்த்தர் நம் முன்னணியில் செல்வதால் அவரால் எந்த தடைகளையும் உடைத்து நீக்கி போட முடியும். அநேக வேத வசனங்களில் நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு முன் செல்கிறார் என்று படிக்கிறோம். உபாகமம் ஒன்று முப்பது, உங்களுக்கு முன் செல்லும் கர்த்தர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று படிக்கிறோம். உபாகமம் ஒன்பது மூன்று, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து போகிறவர். உபாகமம் முப்பத்தி ஒன்று எட்டு, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. மூன்றாவது, அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். யோபு நாற்பத்தி ரெண்டு இரண்டு, அவர் அதாவது கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. ஏசாயா பதினான்கு இருபத்தி நான்கு இருபத்தி ஏழு வசனங்களில் அவர் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், அதை ஒருவனும் வியர்த்தமாக்க மாட்டாது. அவருடைய கை நீட்டப்பட்டிருக்கிறது, ஒருவனும் அதை திருப்ப முடியாது. யோபு பதினொன்று பத்து, அவர் தடை அவரை தடை பண்ணுகிறவன் ஒருவரும் இல்லை, அவரை தடை பண்ண முடியாது, அவர் நினைத்தது தடைப்படாது. ஏன்? அவர் சர்வ வல்லவர். எனவே நமக்கு ஏற்படுகிற தடைகள் அனைத்தையும் உடைத்து அவர் நீக்கி போட அவரால் மட்டுமே சாத்தியமாகும். எனவே பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலும் செங்கடல், யோர்தான், எரிகோ ராஜாக்களைப் போல எதிரிகளின் தடைகளும், பொறாமையினால் யோசேப்பு, தானியேல், யோபிற்கு ஏற்பட்ட தடைகளைப் போலவும், நமக்கு வரவேண்டிய ஆசீர்வாத தடைகள், ஊழிய பாதையில் ஏற்படும் தடைகள், இவற்றினால் சோர்ந்து போய் மனமுடைந்து போகாமல் நம் கர்த்தர் எல்லாவற்றிற்கும் மேலானவர், வல்லவர், நமக்கு முன் செல்கிறவர் என்பதால் உற்சாகம் அடைவோம். தடைகளை உடைத்தெறிந்து போடுவார் என்பதில் சந்தேகமே இல்லை. நாம் செய்ய வேண்டியது கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து பரிசுத்தமான வாழ்வை வாழும்போது அற்புதங்களை நம் வாழ்விலும் அனுபவிக்க முடியும். தடைகள் நீக்கப்பட்ட வெற்றியுள்ள வாழ்க்கையை சுதந்திரித்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வாராக. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற பரிசுத்த தகப்பனே, இந்நாளிலும் எங்கள் வாழ்விலும் ஏற்படும் தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் ஒருவர் உண்டு என்கிற உற்சாகம் அளிக்கும் செய்திக்காக நன்றி. எங்கள் கர்த்தர் வல்லவர் மற்றும் எங்கள் முன்னணியில் செல்வதால் எங்கள் வாழ்விலும் ஏற்படுகிற தடைகளை உடைத்து நீக்கி போட்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்தருள வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.